இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 2/6/2024 வைகாசி 20 ஜூன் ஞாயிற்றுக்கிழமை, ஏகாதேசி, ரேவதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30லிருந்து 8:30 வரை, மாலை 3:30லிருந்து 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30லிருந்து 11:30 வரை, மாலை 1:30லிருந்து 2:30 வரை. ராவு காலம் காலை 4:30லிருந்து 6 மணி வரை, மாலை 7:30லிருந்து 9 மணி வரை. யமகண்டம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை, மாலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பெருமை, ரிஷபம் உற்சாகம், மிதுனம் ஆர்வம், கடகம் பயம், சிம்மம் பரிவு, கன்னி பாசம், துலாம் உதவி, விருச்சிகம் செலவு, தனுசு வரவு, மகரம் உதவி, கும்பம் வெற்றி, மீனம் பக்தி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.